பல்லாவரம் அருகே பொழிச்சலூரில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள் பாதியிலேயே எழுந்து சென்றதால் இருக்கைகள் காலியாக காட்சியளித்தது. செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் ஊராட்சியில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு பம்மல் பொழிச்சலூர் சாலையை மறித்து ஸ்டேஜ் அமைக்கப்பட்டதால் பொதுமக்கள், வியாபாரிகள் மற்றும் வாகன ஓட்டிகளும் கடும் அவதி அடைந்தனர். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாக கூறி டோக்கன்கள் வழங்கி கூட்டத்திற்கு அழைத்து வந்து கடைசியில் எல்லோரும் வீட்டிற்கு செல்லுங்கள் என்றும் வீட்டிற்கு பொருட்கள் நாளை வந்து சேரும் என ஊராட்சி மன்ற தலைவர் வனஜா அவர்கள் சொன்னதால் பெண்கள் மற்றும் வயதானவர்கள் வெறும் கையுடன் வீட்டுக்கு சோகத்துடன் சென்றனர்.
நாளைக்கு சாயந்தரம் கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு பாத்திரத்தை அங்க வாங்கிட்டு போயிடுங்க. டோக்கன் கையில வச்சிருக்கிறவங்க அவங்க அவங்க யார் யார்கிட்ட கொடுத்தாங்களோ உங்களுக்கு டோக்கனை அவங்க கிட்ட போய் வாங்கிக்கலாம். அதனால இங்க முண்டி அடிச்சிட்டு வந்து வாங்கணும்னு நினைக்க வேணாம். நீங்க உங்க உங்க பகுதியில வாங்கிக்கலாம். இப்ப கிளம்பலாம் நீங்க.
அது மட்டும் இல்லாமல் மேடையில் பேச்சாளர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது கூட்டத்தில் கலந்து கொண்ட ஏராளமான பெண்கள் பாதியில் எழுந்து சென்றதால் நாற்காலிகள் காலியாகவே காணப்பட்டது. குறிப்பாக ஊர்களுக்கு வழிகாட்டும் பெயர் பலகையை மறைத்து விளம்பர பேனர் வைத்ததால் பலர் அதிர்ச்சி அடைந்தனர்.